உமருக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களிலேயே ரொம்ப உயர்வான சொத்து அந்த அந்த இடம். அதிலே பேரித்த மரங்கள் இருக்கிறது, அதிலே வருவாய் வருகிறது. இந்த இடத்தை நான் அல்லாஹ்விற்காக வக்ஃபு செய்ய விரும்புகிறேன் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுதான் முதல் முதலிலே இந்த வக்ஃபு குறித்து சொன்ன போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமரே, இடத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் அதிலிருந்து வரக்கூடிய பிரயோஜனத்தை வக்ஃபு செய்யுங்கள். அந்த இடம் உங்களிடம் இருக்கட்டும், அதிலிருந்து வரக்கூடிய பிரயோஜனம், அதாவது பேரித்த மரங்கள், அதிலிருந்து வரக்கூடிய ஓலைகள், அதிலிருந்து வரக்கூடிய கனிகள், இதை விற்கிற போது வரக்கூடிய பணம், பொருளாதாரம், இதை அல்லாஹ்விற்காக தர்மம் செய்யுங்கள் என்று சொன்ன போதுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மூணு விஷயங்கள் அந்த வக்ஃபுக்கு எழுதினார்கள். அந்த சட்டம் தான் இன்று வரை வக்ஃபுக்கான உரிமை சட்டமாக, முதன்மை சட்டமாக பதிவு செய்யப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு எழுதினார்கள், ஒலா யுபாக அசலுஹா, நான் இந்த கைபரில இருக்கிற இடத்தை வக்ஃபு செய்கிறேன், இந்த இடத்தை யாரும் விற்கக்கூடாது, இந்த இடத்தை யாரும் வாங்கவும் கூடாது, இந்த இடத்தை உமர் அல்லாஹ்விற்காக வக்ஃபு செய்கிறேன். ஃபர்ஸ்ட், இடத்தை வாங்கக்கூடாது, விற்கக்கூடாது. இரண்டாவது, வலா யூஹபு, இந்த இடத்தை எனக்கு பின்னால் யாரும் யாருடைய அரசருக்கும் மன்னருக்கும் அன்பளிப்பாக வழங்கக்கூடாது. மூன்றாவது, வலா யூரஸ், எனக்கு பிறகு உமருடைய குடும்பத்தார்கள் யாரும் வராசத்து சொத்தாக இதை உரிமை கொண்டாடக்கூடாது. ஒன்று, இதை விற்கக்கூடாது.